ஹலோ.
அண்ணா அடிச்சு போட்டாண்ணா.
ம்.
அடிச்சு போட்டான் பாரு, சவுண்ட் போடுறான் பாரு, காது கேக்குதா?
அப்படியே பேசட்டும், நான் லைனில் இருக்கேன்.
அடிச்சு போட்டாண்ணா.
கத்துது யாரு?
அவர்தான்.
ம். 100 கடிங்க. எவ்வளோ கேட்குறாங்க?
தெரியலண்ணா.
அப்படியே லைனில் இருங்க.
ஆ.
ஹலோ.
சார் வணக்கம் சார், டிஎம்ஏ சேம்பர்.
வணக்கம் சார். சார், நான் கணேஷ், இங்கே E-VAHAN சேவையிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ okay sir.
Sir, already ஒரு சிவரசு சார் இருக்கும்போது ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தோம் சார்.
ஆ
எப்படி கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து தமிழ்நாடுக்குள்ளே வேரியஸ் முனிசிபல், நகராட்சி, ஊராட்சி, கிராம பஞ்சாயத்தில் போகும்போதெல்லாம் ஒரு ரசீது வந்து வாங்குறாங்க லோக்கலில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் அனுப்பியிருந்தோம்.
ம் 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 ம்
இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ரிப்ளை இல்லை. ஆனால் day by day we are suffering a lot sir.
ah
இன்னைக்கு ராணிப்பேட்டையில் வந்து டிரைவரை வந்து அடிச்சிட்டாங்க சார்.
ஆ
லோக்கலில் அசோசியேஷன் வாங்குறவங்க சீட்டு 130 ரூபா கேட்டிருக்கிறாங்க.
ஐயையோ. ஆ ஆ
ஸோ ஆல்ரெடி சிவரசு சார் வந்து இது மாதிரி நாங்கள் கமர்ஷியல் வெஹிக்கிள் அதர் ஸ்டேட்லேருந்து எசென்ஷியல் கமாடிட்டி தமிழ்நாடு கொண்டு வர வண்டியிலலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
லோக்கலில் இவங்க வந்து மார்க்கெட்டில் விற்கக்கூடிய வண்டிகளுக்கு தான் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இவங்க வந்து ட்ரக்கை வந்து ட்ரக்கில் வாங்கி வாங்கி இது பண்ணுறாங்க.
சரி.
அதனால நீங்கள் கொடுக்காதீங்க, நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
Okay sir.
இன்னைக்கு வந்து அதே தான் நடந்திருக்கு. ஏற்கனவே ஒரு இஷ்யூ இருந்தது ராணிப்பேட்டையில். இப்போ இது வந்து ரெண்டாவது குரூப் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து குமாரான், டெண்டர் எடுத்திருக்கிற ஒரு பேர்.
ம் ம் சரி.
அவருக்கு ஜியோவே கொடுக்கல, மாநகராட்சியிலேருந்து ஒப்பந்தமே கொடுக்கல. கேட்டால் அது கொஞ்சம் நிலுவையில் இருக்குது அப்படின்னு.
ம்
ஆனால் அவரோட வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் மகேஷுங்கிறவர் வந்து டிரைவரை வந்து கன்னத்தில் அரைஞ்சி வயிற்றுல குத்தி கீழே தள்ளி விட்டார் ரோட்டில்.
ம் ம்
130 ரூபா கொடுக்க மாட்டியா, நீ பெரிய லாடா லபக்கா, எவன்கிட்ட வேணாலும் சொல்லு அப்படின்னு.
ஐயோ. ஆ
ஸோ இது எப்போ சார் நம்மளுக்கு ஜியோ கொடுப்பாங்க?
ஆ
இதுல இருந்து இப்படி இருக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள்காரங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமா?
ஆ
இல்லை கொடுங்கன்னாலும் நீங்கள் ஒரு ஜியோ கொடுத்துருங்க, நாங்கள் எல்லா ட்ரக் டிரைவர்ட்டையும் கொடுத்துட்றோம். அப்பா நம்மளுக்கு உண்டுப்பா, வெளி மாநிலத்துலேருந்து நம்ம ஆக்ராலேருந்து அரிசியோ உருளைக்கிழங்கோ எண்ணெய் ஏற்றிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது எல்லைக்குள்ளே வரும்போது அந்தந்த ஊராட்சி மாநகராட்சி நகராட்சி வாங்குவாங்க.
ம் ம்
நம்மளுக்கு இதிலே கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட்லேருந்தே கொடுக்குறாங்க சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு வண்டி வந்து டேக்ஸ் கட்டுது.
ம்
தமிழ்நாடுக்குள்ளே டேக்ஸ் கட்டிட்டு ஒரு ஊரில் போய் ஒரு சரக்கு இறக்குறதுக்கு ஒரு மணி நேரம் இறக்குறதுக்கு 200 260 இப்படிலாம் கொடுக்குது.
ம்
எந்த வகையான நியாயம்னு எங்களுக்கு தெரியல.
ஆ சார், அதான் எப்படி கொடுக்குறது?
அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சாச்சு. உங்களோட பில்டிங்கில் ஃப்ரம் 11th ஃப்ளோர்லேருந்து கீழே இருக்க ஃப்ளோர் வரைக்கும் எல்லாருக்குமே பெட்டிஷன் கொடுத்துட்டோம்.
ம்
இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கே தெரில.
ஆ ஆ ஆ
டெய்லி வந்து மாநகராட்சி நகராட்சி ஒப்பந்ததாரு ஒப்பந்ததாருன்னு சொல்லிட்டு சங்கரன்கோயில், கடலூர், சேலம், சின்ன சேலம், மதுரை எல்லா பக்கமும் மிதி உத தான் வாங்கிட்டு இருக்கோம் லாரி டிரைவர்.
ஆ.
இப்போ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொஞ்சம் கொடுங்க சார், நான் ஷேர் பண்ணுறேன் வீடியோ பாருங்கள். அவர் எவ்வளோ ரூடாக எப்படி நடந்திருக்காரு, எப்படி பேசியிருக்கிறாரு.
ஆ
கண்முழிச்சு பாம்பேலேருந்து 5 டன் மெட்டீரியல் இறக்குறதுக்காண்டி வந்திருக்கிறார் ராணிப்பேட்டையில்.
ம் ம் ம்
இப்போ அங்கே இருக்க லோக்கல் அசோசியேஷனை சொல்லி அவங்க அந்த ஒப்பந்ததாரை கூப்பிட்டு மேயர்கிட்ட போய் மேயர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓ
இதே ஒரு ஒர்க்காக எப்படி சார் நாங்கள் பண்ண முடியும்?
ம் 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 ஆ
இது நாளைக்கு 2 உயிர் போனதுக்கப்புறம் தான் இது ஒரு பெரிய விஷயமா எல்லாருமே எடுத்துட்டு உண்டு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க போல. அது வரைக்கும் இதை வந்து கண் துடைப்பாகவே போய்கிட்டு இருக்கும். நாளைக்கு அடிதடியாக போய் ஒரு கம்யூனிட்டி ரீதியாக 2 பேருக்கு ஒரு மோதல், ஆரம்பத்துலேயே இதை நிப்பாட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு இது ஒரு இது வருதோ அப்போ தான் இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும்.
ம் ஐயோ சரி சார்.
நாங்கள் வந்து உங்களோட சென்னையில் வந்து 40-50 பேர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் மூலிமா வந்து ஒரு கோரிக்கை கொடுத்தோம். சிவரசு சாரை பார்த்து கேட்டோம், சார் தமிழ்நாடு டேக்ஸ் கட்டி நாங்கள் ஓட்டுறோம், அதர் ஸ்டேட்டுக்கு என்பி பெர்மிட் வச்சிருக்கிறோம், எந்த ஸ்டேட்ல போய் இறக்குனாலும் யாருமே எதுவுமே கேட்கறது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ம்
அது என்ன தமிழ்நாட்டில் மட்டும் மாநகராட்சி நகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சீட்டை கொடுத்து கொடுத்து வண்டி வரும்போது கேட்குறாங்களே, இது கொடுக்கணுமா?
ம்
நேஷனல் பெர்மிட் வண்டி இல்லை லோக்கல் வண்டி கொடுக்கணுமான்னு கேட்டோம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ
இதுக்கு என்ன சார் பண்ணோம், ஒரு ஜியோவா ரிட்டர்னாக கொடுங்கன்னு சொல்லும் போது அதை கொடுக்கல. எவ்வளோ நாள் சார் நீங்கள் சொன்னதை நாங்கள் வந்து அவங்கள்ட்ட புரிய வைக்க முடியும்?
ஆ சார், லெட்ரு கம்யூனிகேஷன் பண்ண சொன்னாங்க.
ஆமாம்,
ஆமாம் சார், நான் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு கால் பண்ணுங்கள், நான் என்னென்னு செக் பண்ணி சொல்கிறேன் சார்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்? நான் அனுப்பிவிட்றேன்.
இந்த மெயிலுக்கு அனுப்புங்க சார், நான் மெயில் ஐடி சொல்கிறேன்.
மெயில் ஐடிக்கு எப்படி சார் எம்பியில் இருக்குது, எப்படி கன்வெர்ட் ஆகி வரும் வீடியோ?
ஆ வந்துடும் சார், இது ஜிமெயில் தான் வந்துடும்.
ஜிமெயில் தானா?
ஆமாம் சார்.
மெயில் ஐடி அந்த இதில் இருக்கே சார், அதே தானா?
ஆ அது அதுக்கு அனுப்புங்க, நம்ம வந்துடும் சார், நான் பார்த்துக்குறேன்.
சரி சார்.
Thanks.
உங்கள் குட் நேம் சார்?
நான் அனுப்புகிறேன் சார், இதில் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இல்லை உங்கள் நேம் கேட்டேன் sir, good name sir. Hello.